ஆளில்லை. இலங்கையிலிருந்து கவிதாயினி ரக்ஷனா சர்புதீன் அவர்கள் திரைப்படம் பற்றி பாட வருகிறார்கள். அன்பு பாராட்டி அவரை அழைப்போம். ஆமா ஆமா,
கண்ணல் மொழியில் கலை செய்து கவி புனைந்து பண்ணோடு பண்பாட்டின் பாங்கதனை பறைசாற்றி இந்நாளில் இத்தலத்தில் இஸ்லாம் தமிழ் ஒருங்கிசைய பன்னாடு கண்ட பாவலர்க்கு வந்தனங்கள். அவசர கவியரங்கம் ஆதலால் அவசரமாயோர் அவை வணக்கம்.
அவசரமாய் ஓர் அவை வணக்கம்.
இந்திய தீபகற்பத்தின் ஈற்றினிலே தொங்குகின்ற இலங்கை சிறு தீவுதானே என்பது போல் இப்பெரும் அவி இப்பெரும் கவியரங்கில் ஈற்றிலே வந்திருக்கிறேன். பார்க்கின்றேனை தாண்ட பன்னிரண்டு மணி ஆகலாம்.
ஆலம்பாலம் இருக்கிறது, ஏன் கவலை உங்களுக்கு?
பாதகமில்லை. சமூக தீமைகளை சாய்ப்போம். திரைப்படம். கல்லோடு கல்லுரசி கங்கு ஆங்கே செய்த மாந்தர் பண்பாட்டின் வழிநடுக கண்டு ஆய்ந்த அறிவியலில் வல்லோனின் உலகினிலே வகுத்தளித்த கருவிகளில் மாடி மானிடரின் இடர் விலக்க வாய்த்த பொருள் எத்தனையோ. அடிப்படையின் தேவை தீர அடுத்தபடியாக வாழ்வு அழகியலும் கலையும் நாடும் அற்புதமே இயல்பன்றாக. இலக்கியமும் இன்னோரன்ன கலைகளுமே மனித வாழ்வின் இடைவெளிகள் எங்கும் சென்று இரண்டறவே கலந்த காலை. விஞ்ஞானம் கலை இகுதிரண்டும் புணருகின்ற புள்ளியொன்றில் விந்தைகளுக்கேது பஞ்சம் என்றுதித்த கலையின் கூறு. வாய்வழியே சொன்ன கதை அசையும் படமான காதை. தார்மீகம் புரண்டிடுங்கால் தடுக்கி விழும் தங்கவலை. தார்மீகம் புரண்டிடுங்கால் தடுக்கி விழும் தங்கவலை. மேடையிலே நாடகங்கள் மெல்ல பரிணாமமெய்த மேடையிலே நாடகங்கள் மெல்ல பரிணாமமெய்த உள்ளதோடு உய்த்தறிந்த பல் தரவும் ஒருங்கு சேர பொழுதுபோக்கும் சுவாரஸ்யம் திரைப்படமாய் உருவெடுக்க பரந்துலகில் வியாபித்து பல் திசையும் சொரிந்து உழல.
புலன்களுக்கு மாதிரிகள், புரியும்படி சொன்னால் மாடல்கள்.
பாடல்.
புலன்களுக்கு மாதிரிகள் புரிந்து கொள்ள சுகம். அதனால் கண் முன்னே தோன்றுகின்ற கட்டமைந்த உயிரோட்டம், கண் முன்னே தோன்றுகின்ற கட்டமைந்த உயிரோட்டம் பிரதி பண்ணி பின்பற்ற மிகச் சுலபம் என்ற உண்மை ஆய்ந்துரைத்தார் பந்தூரா அமெரிக்க பேராசான்.
ஆ.
ஆய்ந்துரைத்தார் பந்தூரா அமெரிக்க பேராசான். திரையினிலே கண்டதெல்லாம் புனைவு என்று கொண்ட பின்னும், திரையினிலே கண்டதெல்லாம் புனைவு என்று கொண்ட பின்னும், திரையில் நின்ற கதையின் மாந்தர் கரம் பிடித்து நடந்து செல்லும், திரையினிலே கண்ட மாந்தர் கரம் பிடித்து நடந்து செல்லும் நிதர்சனத்தை துறந்த சித்தம் கொண்டு வாழ்தல் குதூகலித்தல், நிதர்சனத்தை துறந்த சித்தம் கொண்டு வாழ்தல் குதூகலித்தல், பகுத்தறியும் மனிதர் பாங்கோ விழுமியமோ நல்லறமோ, பகுத்தறியும் மனிதர் பாங்கோ விழுமியமோ நல்லறமோ, வன்முறையை வக்கிரத்தை பெரிதுயர்த்தி துதி படித்து, பெண்ணுருவை விலை கூறி போகமென தான் படித்து, போதையிலே உழலு மாந்தர் வழமை என்று வகை குறித்து, விரசத்துள் ஆங்காங்கே கதை சொருகி படம் பிடித்து, விரசத்துள் ஆங்காங்கே கதை சொருகி படம் பிடித்து, நல்லவர்கள் நாயகராய் அறம் பழகல் அலுத்ததன்று, நல்லவர்கள் நாயகராய் அறம் பழகல் அலுத்ததன்று, நசுக்கி மூளை பிழிந்தெடுத்த கற்பனை கலியின் ஊற்றில், நசுக்கி மூளை பிழிந்தெடுத்த கற்பனை கலியின் ஊற்றில், கெட்டவனும் கேடுநிலை முரடனோடு மூர்க்கனெல்லாம், கெட்டவனும் கேடுநிலை முரடனோடு மூர்க்கனெல்லாம், போக்கிரியாய் நாயகனாய் வலம் வருதல் மனப்புரள்வு, போக்கிரியாய் நாயகனாய் வலம் வருதல் மனப்புரள்வாம்.
ஓ.
இயல்பு வாழ்வை இயற்கை செய்த இனிய உயர் நடைமுறையை, இயல்பு வாழ்வை இயற்கை செய்த இனிய உயிர் நடைமுறையை, தனியாளின் வேறுபாட்டை பல்வகைமை அடிப்படையை, வரிக்குதிரை கண்டு தானும் கோடு போட்ட குதிரை போல வலிந்து கொள்ளும் உளவியலை திணிக்கும் அந்த போக்கை பாரி. வரிக்குதிரை கண்டு தானும் கோடு போட்ட குதிரை போல வலிந்து கொள்ளும் உளவியலை திணிக்கும் அந்த போக்கை பாரி. இலக்கியமும் கலையும் ஆங்கே இயற்றுவதன் உயர்ந்த நோக்கு, இலக்கியமும் கலையும் ஆங்கே இயற்றுவதன் உயர் நன்னோக்கு, அடிப்படையை தொலைத்துவிட்டு அன்றாடம் அறம் புரள, பொருள் செழிக்கும் முதலீட்டின் பொன்னான விளைவு தேடி, பொருள் செழிக்கும் முதலீட்டின் பொன்னான விளைவு தேடி பேருடைய கண்ணியங்கள் பெருமதியை தானிழக்க, பேருடைய கண்ணியங்கள் பெருமதியை தானிழக்க. திரையினிலே தோன்றுகின்ற சட்டகங்கள் செதுக்கி வைத்த பாத்திரமும் திரைக்கதையும் சிந்தை ஈர்க்கும் கதைக்களமும் நடைமுறைக்கும் மனித தர்ம நீதி சொல்லும் நியதிகட்கும் ஊறு செய்யும் மறைமுகத்தை அறிவுறுத்தும் நிலை தவறோ. நடைமுறைக்கும் மனித தர்ம நீதி சொல்லும் நியதிகட்கும் ஊறு செய்யும் மறைமுகத்தை அறிவுறுத்தும் நிலை தவறோ. நயம் சிறந்த நற்கலையில் விழுமியங்கள் மரிப்பதில்லை.
ம்.
நயம் சிறந்த நற்கலையில் விழுமியங்கள் மரிப்பதில்லை. மண்ணுயிர்கள் சீரொழுகும் அறவழியோ அழிவதில்லை. மண்ணுயிர்கள் சீரொழுகும் அறவழியோ அழிவதில்லை. எத்தகைய கலையனினும் இன்னாததை களைவோம். எத்தகைய கலையனினும் இன்னாததை களைவோம். சமூகத்தின் தீர்மைகளை தரணியிலே சாய்ப்போம். நன்றி.
புலவர் மணியின் குடும்பத்து பெண்மணி, கவிதையின் கண்மணி. திரைப்படம் பற்றி அவர்கள் பல பேர் ஓட்டுவார்கள், ஆனால் உள்ளபடியே கவிதையை படம் பிடித்து காட்டினார். ரொம்ப மகிழ்ச்சி. அவருடைய கவிதைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை.